பல மக்கள் கிட்டத்தட்ட இவர் வந்து ஆரம்பிச்சு ஒரு பத்து வருஷத்துல எல்லாமே சூப்பரா இருக்கும். விலையும் கம்மி. நீங்க வந்து சாப்பிட்டீங்கன்னா இந்த அஜினமோட்டோ, இந்த எக்ஸ்ட்ரா அந்த பவுடர் போடுறது அது இது எதுவுமே கிடையாது. நம்ம வந்து நெல்லித்தோப்புல இருந்து வரோம். பாய் பிரியாணி வந்து தரமா சிறப்பா இருக்கும். எவ்வளோ பேர் அதுக்கப்புறம் ஆரம்பிச்சு மூடிட்டு போயிட்டாங்க. ஆனா இவர்கிட்ட மட்டும் நல்லா இருக்கும். நாங்களாம் இன்னைக்கும் இவர்கிட்ட தான் வந்து சாப்பிட்றோம். இன்னமும் எங்க உடல்லாம் ஆரோக்கியமா இருக்குது. எதுவும் நல்லா சூப்பரா இருக்குது. நீங்களும் வாங்க, பாய் பிரியாணி சாப்பிடுங்க. இவர் பாய் பிரியாணி வந்து Jabbar Bhai South Indian web channel, அது மூலியமா நீங்க வந்து இன்னமும் உங்களுக்கு பெனிஃபிட் நிறைய கிடைக்கும். பாய் வந்து அள்ளி போடுவார். ஒரு ரெண்டு பேர் சாப்பிடலாம் குவான்டிட்டிலாம். குழந்தைங்கலேருந்து எல்லாருமே சாப்பிடலாம். யாருக்கும் எந்த இது நாங்கெல்லாம் கிறிஸ்மஸ்ஸு, ரம்ஜான் எல்லாத்துக்குமே பாய்கிட்ட தான் நாங்கெல்லாம் வாங்குவோம். வேற யார்ட்டையுமே நான் வாங்க மாட்டோம். சாப்பிடுங்க, சூப்பரா இருங்க. Thank you.
ரொம்ப நல்லா இருக்கும். குவான்டிட்டி குவான்டிட்டி வைஸ் சாப்பாடுமே சூப்பரா இருக்கும், நல்லா இருக்கும். நான் பாண்டிக்கு வந்தாலே ஜபார் பாய் பிரியாணி தான் ரெகுலரா சாப்பிடுவேன். நல்லா இருக்கும் பிரியாணி, சூப்பரா இருக்கும்.
Pondicherry இந்திரா காந்தி Signal கிட்ட வந்தாலே நம்ம ஜப்பார் பாய் பிரியாணி வந்து ஃபேமஸான ஒரு பிரியாணி. அந்த கடை எப்பயுமே வந்து கூட்டமாக இருக்கும். ஸோ நம்மளும் இன்னைக்கு வந்து சாப்பிட வந்தோம். எப்பவுமே சொன்னோம் அல்டிமேட்டாக இருக்குது டேஸ்ட்டு. ஜப்பார் பாய் பிரியாணியில் வந்து என்ன அப்படின்னா பார்த்தீங்கன்னா பீஸ்லாம் வந்து தாராளமாக இருப்பார். ஸோ அது ஒரு ரொம்ப இது டேஸ்ட் பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டாக இருக்கும். குவான்டிட்டிலாம் நிறையா இருக்கும். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பார்த்தீங்கன்னா இந்த சிக்னலை கிராஸ் பண்ணி போனாலே நிறைய பேர் வந்து அவர்கிட்ட இருந்து வாங்கிட்டு தான் போவாங்க. டேஸ்ட் சூப்பர் தான். வாழை போடுறாரு பாய். சிக்ஸ்டி ஃபைவ் வாங்கியிருக்கோம். சிக்ஸ்டி ஃபைவ்லாம் நல்லா ஜூஸியாக இருக்கு. சிக்ஸ்டி ஃபைவ் தான் செம்ம சூப்பராக இருக்குது. ரொம்ப ஜூஸியாக இருக்கு. பீஸ்லாம் வந்து நிறையா இருக்குது.
Ultimate taste. நிறைய பேர் கேட்டா நிறைய பேர் வந்து சொன்னாங்க சக்கரா இருக்கும் பீஃப் பிரியாணினா வந்து ஸ்பெஷலாக செம்மையா இருக்கும் அப்படின்னாங்க. பொறுத்தா தான் இருக்கும் சொன்னதுக்கெல்லாம். சூப்பராக இருக்கு. Pondicherry வந்தீங்கன்னா இந்த இந்திரா காந்தி சிலை கிட்ட தான் இருக்கு இந்த கடை. நீங்கள் ட்ரை பண்ணிட்டு உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க, கேட்டுக்கலாம். சூப்பராக இருக்கு.